அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து வந்து எங்கே வந்திருக்கோம்னா, உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும் எந்த கோயில்னு. ஆமாங்க, நம்ம பாண்டிமுனி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ரெண்டாவதாக எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்? பாண்டிமுனி கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்கே போய் நம்ம முனியாண்டி சாமி நல்லா தரிசனம் பண்ணுவோம். வாங்க எல்லாரும் போவோம். இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோன்னா, முனியாண்டி கோயிலுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு ரெண்டு பாதை இருக்குது. அங்கிட்டு ஒரு பாதை இருக்குது, இங்கிட்டு ஒரு பாதை இருக்கா. எங்களை வே இங்கே தான் நாங்கள் இறங்குனனால நாங்கள் இந்த பாதை வழியே போகிறோங்க. பார்த்திங்கன்னா கடை வந்து நிறையா இருந்துச்சு. அந்த பாதை வழி போனீங்கன்னா இதோட நிறையா கடை இருக்கும். இங்கிட்டு வந்து கடை வந்து கொஞ்சம் க கம்மியாக தான் இருந்துச்சு. பாருங்கள், எல்லாம் மாலைன்னா பெரிய பெரிய மாலையாக இருந்துச்சுங்க. நல்லா தேங்காய் பழம் மாலை, அப்புறம் பொம்மை கடை நிறையா இருந்துச்சுங்க. நான் சரி அப்படின்ட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போய்கிட்டே இருந்துச்சு. அடுத்து நம்ம கோயில் வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம கோயில் வந்துருச்சு. அடுத்துனா நம்ம உள்ளே போயினா வீடியோ எடுக்க முடியாது. அதனால் வெளியே இருந்த மாதிரியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிடுவோம். ஓகேயா? பாருங்கள், வெளியே மட்டும்தான் அந்த வெளியே மட்டும் அந்த கோ இதை மட்டும் எடுத்திருக்கேன். முன்னாடி கேட்டை மட்டும் எடுத்துகிட்டு அடுத்து சாமி கும்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். நல்லபடியாக சாமியை வந்து கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தோடனே ஒருத்தவங்க வந்து கம்பு கம்பில் பொங்கல் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த பொங்கலையும் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு.